ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி முதல் நாள் அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது வற்றாத செல்வ வளம் உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். முக்கியமாக பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும், வீட்டுல மங்களங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அம்பாள் உங்களுடைய வீடு தேடி வருவாள். அதனால ஆடி முதல் நாள் அன்று இந்த பொருளை வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. அது வாங்க வேண்டிய பொருள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே அந்த மாதம் அம்பாளுக்கு உரிய மாதம்னு சொல்லலாங்க. சாட்சாத் மகாலட்சுமிக்கு உரிய மாதம்னு கூட சொல்லலாம். இந்த மகாலட்சுமிக்கு உரிய ஆடி மாதத்துல தொடக்க நாளான முதல் நாள் அன்றே வீட்டுல இருக்கக்கூடிய, முக்கியமாக நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்குவதற்கு, கஷ்டங்கள் நீங்குவதற்கு பெண்கள் இந்த ஒரு விஷயத்த அவர்களுடைய கையாலேயே புதியதாக வாங்கி கோவிலுக்கு நீங்க கொடுக்கணும். இதன் மூலமாக வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும், செல்வ வளம் எப்பொழுதுமே பெருகும். அந்த வகையில தான் வருகின்ற ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. இந்த நாள்ல குருவாரமும் சேர்ந்து வருகின்றது. குபேரக்கு உரிய ஒரு நாளும் அப்படி குபேர பகவானுக்கு உரிய ஒரு நாளும் சொல்லலாங்க. இந்த நாள்ல நம்முடைய வீட்டுல செல்வ கடாட்சம் அதிகரிக்க என்ன செய்யலாம் அப்படின்றதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஆடி முதல் நாள் வியாழக்கிழமையே பிறக்குது அப்படின்னு சொன்னேன். அதனால 2 பொருட்களை புதிதாக வாங்கிட்டு வாங்க. அதிகாலையிலேயே நீங்க எழுந்து வாசல் தெளித்து ஒரு பச்சரிசி மாவால கோலம் போட்டு வாசலில் முடிந்தால் வேப்பலை மாவிலை வைத்து அம்பாளை வீட்டிற்கு அழைக்கும் விதமாக இந்த மாதிரி பூஜைகள் நீங்க செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்துல எப்பொழுதும் மகாலட்சுமி நிரந்தரமாக நிலைத்து இருக்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா பூஜைகள் செய்யணும். அன்றைய தினம் அம்பாளுக்கு நீங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைக்கணும். அது தேங்காய் பால் சாதமோ இல்லைன்னா எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ ஒரு இனிப்போ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் தவறாமல் நீங்க செய்யணுங்க. அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி நீங்க கோவிலுக்கு போகும் பொழுது இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கிட்டு போங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டுல ஏதாவது சுபகாரிய தடைகள் இருந்தால் நீங்கும், மங்களங்கள் அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். 5 பொருட்கள் முக்கியமாக நான் வாங்க சொல்லியிருக்கேன். அதை வீட்டுல வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க.
ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு பொருளை தவறாமல் வாங்கணுங்க. இந்த வியாழக்கிழமை அன்று ஆடி முதல் நாள் அன்று மஞ்சள் நிற வளையல் வாங்குங்க. மஞ்சள் நிற கண்ணாடி வளையலை வாங்குங்க. இதனுடன் சேர்த்து மஞ்சள் குங்குமம், இந்த 2 பொருட்களை புதியதாக நீங்கள் வாங்கிட்டு வாங்க. எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அன்றைய தினம் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இதை பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை பண்ணுங்க. நெய்வேத்தியம் வைத்து இந்த வளையலையும் மஞ்சள் குங்குமையும் வைத்து பூஜை அறையில் வைத்து பூஜை பண்ணுங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அம்பாளுக்கு முன்பாக இந்த வழிபாட்டை எல்லாமே முடிச்சிருங்க. உங்களால் முடிந்தால் உங்கள் கையாலேயே இந்த வளையலை நீங்கள் என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு எடுத்துட்டு போங்க. அந்த மஞ்சள் குங்குமத்தையும் நீங்கள் நெற்றியில வச்சுக்கோங்க. தினமும் இந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கோங்க. சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் இதை கொடுக்கணும். அதாவது பூஜை அறையில வைத்து மகாலட்சுமியை நினைத்து வழிபாடு எல்லாமே செய்துட்டு அந்த வளையலை பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும். பெண் குழந்தைங்களுக்கு சின்ன வளையல்கள் வாங்கி தரலாம், இதுவும் நல்ல பலன்களை கொடுக்கும். பெரியவங்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு இந்த வளையலை கொடுங்க. வியாழக்கிழமை அன்று இதை நீங்க செய்யும் பொழுது குபேர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே மாதிரி மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆடி முதல் நாள் அன்றே அம்பாளுக்குரிய நாள் துவக்கத்திலேயே இந்த விஷயங்கள் செய்யும் பொழுது செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுபகாரிய தடைகள் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குடும்பத்துல நல்லது நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது செல்வ வளம் எப்பொழுதுமே பெருகணும் அப்படின்னா துளசி இலைகளை வாங்கி அதை வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு போடுங்க. பச்சை கற்பூரம் வாங்குங்க, கல்லுப்பு வாங்குங்க. இது எல்லாமே மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. இந்த பொருட்களை பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டம் குறைந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். ஆடி முதல் நாள் அன்று சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம குடும்பம் எப்பொழுதுமே சுபிக்ஷமாக இருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி பண்ணுவது அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் பார்த்து பலன் பெறுங்கள். இந்த ஆடி மாதத்துல நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குங்க. இந்த நாட்கள்ல எப்படி வழிபாடு செய்வது, அதே மாதிரி ஆடி மாதத்துல என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இதை பற்றி எல்லாமே தகவல்கள் நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். இது எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா Theiveega Ennangal சேனலை நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினம்தோறும் 2 ஆன்மீக தகவல்கள் கொடுக்குறேன். அது இரண்டுமே நம்ம சேனலில் தினம்தோறும் வரும். இதை நீங்கள் தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.